வணக்கம் ஆகாஷ். இப்போ இருக்கிற உலகத்தில் உங்கள் வளர்ச்சிக்கு ரொம்ப முக்கியமான காரணம் எதுவாக இருக்கும்? உங்கள் அறிவா, செல்வாக்கா, படிப்பா, இல்லை பதவி மற்றும் அந்தஸ்து இருக்கிறவங்களோட கனெக்ஷனா? இது எதுவுமே கிடையாதுங்க. இதெல்லாம் விட உங்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு ஆயுதம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது உங்கள் மனநிலை தான். இதை நான் சொல்லலை, சக்ஸஸ் அல்லது வெற்றியை கண்ட பல நபர்கள் சொன்ன கருத்து. உன் வெற்றி மனப்பான்மை தான் உன் வெற்றிக்கு வழிவகுக்கும் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. எப்படி நம்ம மனநிலையை மாற்றி நம்ம கிட்ட பணம், புகழ், வெல்த்து இதெல்லாம் நம்ம எப்படி நம்ம கிட்ட ஈர்த்துக்கிறது, இந்த டெக்னிக்லாம் யாருமே வந்து நம்ம கிட்ட சொல்லி தரல. இந்த டாபிக் பற்றி நான் கொஞ்சம் ரிசர்ச் பண்ணி நான் வந்து இப்போது என் லைஃப்பில் இம்ப்ளிமெண்ட் பண்ணுற ஒரு நாலு டெக்னிக்ஸை நான் இப்போது ஷேர் பண்ண போகிறேன். இதனால் எனக்கு நிறைய பலன்கள் வந்தது. முன்னாடியை விட ரொம்ப கான்ஃபிடென்ட்டாகவும் நான் யாருங்கிறத நல்லா புரிஞ்சுக்கிட்டு அதை எப்படி டெவலப் பண்ணலாம் அப்படிங்கிறது மேலேயும் நான் நல்லா ஃபோக்கஸ்டாக இருக்கேன். முன்னாடியை விட என்னை சுற்றி என்ன நடக்குதுங்கிற அவேர்னஸ் ஜாஸ்தியாக இருக்குது. ஒரு பாசிட்டிவ் மென்டாலிட்டியோடு நான் லைஃப் அப்ரோச் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதே சமயம் முன்னாடியெல்லாம் என்னை சுற்றி என்ன நடக்குதுங்கிறத ஒரு ஒரு சண்டை மாதிரி இருக்கும். ஆனால் இப்போது அதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு ஒரு ஃப்ளோ ஸ்டேட்டில் அமைதியாக இருக்கேன். என்னோடய கம்ஃபர்ட் ஜோனெல்லாம் விட்டுட்டு கான்ஃபிடென்ஸ் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. இந்த ஹோலிஸ்டிக் டெவலப்மெண்ட், அதாவது ஒரு முழுமையான வளர்ச்சி என்னை எங்கே கூட்டிகிட்டு போகிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு நான் ரொம்ப ஆர்வமாகவும் இருக்கேன். So welcome to Life Unblocked. இந்த சேனலில் நம்மளோட வாழ்க்கை தரத்தை எப்படி உயர்த்திக்கிறது, wealth management, financial management, productivity, ஆஃபீஸில் எப்படி பெட்டராக வேலை பார்க்குறது, இது போன்ற பல வீடியோஸ் நம்ம கவர் பண்ணியிருக்கோம். இது போல் ஒவ்வொரு நாளும் உங்கள் லைஃப்பில் ஜெயிச்சு எப்படி சக்ஸஸை வந்து உங்ககிட்ட எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரியும் வீடியோஸ்லாம் போட்டிருக்கோம். இது எல்லாத்துலேயும் ஒரு காமனாக ஒரு தீம் என்ன அப்படின்னு சொன்னோன்னா உங்கள் mindset பற்றி பேசுகிறது தான். அதுதான் நம்ம இந்த வீடியோவில் ஃபோக்கஸ் பண்ண போகிறோம். The secret அப்படிங்கிற புக்கில் Rhonda Byrne பணம், சந்தோஷம், செல்வாக்கு இதெல்லாம் எப்படி ஒருத்தரால் மேனிஃபெஸ்டேஷன் மூலியமாக பெற முடியும் அப்படிங்கிறத பற்றி பேசுகிறாங்க. மேனிஃபெஸ்டேஷனில் உங்கள் லைஃப்குள்ளே எப்படி நீங்கள் உங்களுக்கு வேண்டியதை உங்கள் இமேஜினேஷன் வழியாக கொண்டு வரீங்க அப்படிங்கிற வித்தை தான் வந்து மேனிஃபெஸ்டேஷன். உதாரணத்துக்கு ஒரு பொருளை நீங்கள் வந்து ரொம்ப வேணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னா அந்த பொருள் வந்து உங்களுக்கு ஏற்கனவே கிடச்சிடுச்சு அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து நம்பணும். அண்டு அந்த பொருள் வந்து உங்களுக்கு கிடச்சிடுச்சு அப்படிங்கிறதுனால அதுலேருந்து வர சந்தோஷமும் அந்த பொருளை வச்சு நீங்கள் என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிறத நீங்கள் வெளியில் காட்டணும். நீங்கள் அதை காட்டினதுக்கு அப்புறமா என்ன ஆகும் அப்படின்னா இந்த யூனிவர்ஸ், அதாவது இந்த பிரபஞ்சமே வந்து இந்த பொருளை வந்து உங்கள் கையில் கிடைக்கிற மாதிரி அதுவே செஞ்சு கொடுக்கும். இப்போ மேனிஃபெஸ்டேஷன் பற்றி நிறைய பேர் வந்து இது ஒரு கட்டுக்கதை அப்படின்னு சொன்னாலும் இதை ஃபாலோ பண்ணி அதனால் நிறைய பெனிஃபிட் கொண்டு வந்து நிறைய ஸ்டோரிஸ் இருக்குது, நிறைய கதைகள் இருக்குது. நீங்கள் இதை பற்றி என்ன நம்புறீங்கன்னு எனக்கு தெரியாது.
ஆனால் முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, உங்கள் மனநிலையை மாற்றினால் உங்கள் வாழ்க்கையை மாற்றலாம் அப்படிங்கிறது தான். ஆல்பர்ட் ஐன்ஸ்டைன் என்ன சொல்கிறாருன்னா, it is stupidity to do the same thing and expect different results. அதாவது நீ வந்து செஞ்சுட்டே செஞ்சிட்ருக்க, ஆனால் உங்கள் ரிசல்ட் மட்டும் வேறு மாதிரி இருக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிறது முட்டாள்தனம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் வேறு லெவலுக்கு போகணும் அப்படின்னா உங்கள் மைண்டையும் வேறு லெவலுக்கு கொண்டு போக வேண்டாமா? atomic habits அப்படிங்கிற ஒரு பெரிய புகழ்பெற்ற புக்கில் james clear அப்படிங்கிறவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மூணு விதமான ஹேபிட்ஸ் அவங்க டிஃபைன் பண்ணுறாங்க. ஒன்று கோல் ட்ரிவன், ரெண்டாவது சிஸ்டம் ட்ரிவன், மூணாவது ஐடென்டிட்டி ட்ரிவன். இதில் goal driven and system driven habits எல்லாமே ஒரு ஒரு விஷயத்தை நீங்கள் முடிச்சிட்டிங்க அப்படின்னா அது வந்து முடிஞ்சிருச்சுங்கிறதுனால நீங்கள் வந்து பழைய மாதிரி போயிடுவீங்க. வேற ஐடென்டிட்டி ட்ரிவன் ஹேபிட்ஸ் அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு புது மனிதனாய் மாறுறீங்க. அண்ட் அந்த புது ஐடென்டிட்டியை வந்து இப்போ உங்களோட ஐடென்டிட்டியை எடுத்துக்கிட்டீங்க. ஸோ அந்த ஐடென்டிட்டி இருக்கிறவங்க வந்து என்னென்ன செய்வாங்க அப்படிங்கிறத தான் நீங்கள் வந்து பின்பற்றணும். ஸோ உதாரணத்துக்கு நீங்கள் வந்து உங்களோட ஃப்யூச்சர் செல்ஃப் ஒரு ரொம்ப ஹெல்த்தி ஹெல்த் கான்ஷியஸ் பர்சனாக இருக்காங்க அப்படின்னு நீங்கள் டிசைட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அந்த எக்ஸ்ட்ரா பர்கரையும் எக்ஸ்ட்ரா ஃப்ரைஸையும் தொட மாட்டீங்க. உங்களோட சின்ன சின்ன கெட்ட பழக்கங்கள், அதாவது சாக்லேட் சாப்பிட்றது, சிப்ஸு சாப்பிட்றது, கோகோ கோலா குடிக்கிறது, இந்த மாதிரி பழக்க வழக்கங்கள் எல்லாம் நீங்கள் வந்து விட்டுட்டு ஒரு ஹெல்த்தி பர்சன் என்னென்ன செய்வாரோ, எக்ஸசைஸ் பண்ணுறது, நல்ல உணவை எடுத்துக்கிறது, நல்லா தூங்குறது, டைமுக்கு தூங்குறது, அந்த மாதிரி நல்ல பழக்கங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணுவீங்க. சரி, இவங்கெல்லாம் வந்து மென்டாலிட்டி பற்றி பேசினாங்க. பட் உன்னோட கருத்து என்ன அப்படின்னா, என் பர்சனல் கருத்து இதுதான். இப்போ ஏற்கனவே நான் என் என்கிட்டயே நான் வந்து கொஞ்சம் உண்மையாக இருந்தேன் அப்படின்னா என்னோட பெஸ்ட் வெர்ஷனாக நான் இப்போ இல்லை. அப்படியே நான் வந்து என் பெஸ்ட் வெர்ஷனாக இருந்திருந்தேன்னா நான் வந்து செல்ஃப் டெவலப்மெண்ட், பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட் இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் நான் வந்து ரிசர்ச்சே பண்ணியிருக்க மாட்டேன். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இது வரைக்கும் நான் கற்றுக்கிட்ட எஜுகேஷன், வாழ்க்கை முறைகள், இது எல்லாமே ஒரு அளவுக்கு எனக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கொடுக்கல. அதில் வந்து சில கேப்ஸ் இருக்குது அப்படின்னு தான் நான் சொல்லலாம். ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்கிறேன். நல்லா படி, வேலை பாரு, லைஃப்பில் செட்டில் ஆயிடுவேன். சரி, நல்லா படித்தேன், வேலை பார்த்தேன், லைஃப்பில் செட்டில் ஆகிட்டேன் நான் இல்லையே. அப்போ அடுத்த ஸ்டேஜில் நீ என்ன செய்யணும் அப்படின்னா, ஒரு கல்யாணம் பண்ணிக்கோ, குழந்தை குழந்தை குட்டி பெற்றுக்கோ, இல்லைனா வந்துட்டு ஒரு வீடு வாங்கு, காரு வாங்கு அப்படின்னு நிறைய பேர் அட்வைஸ் பண்ணுறாங்க. இதெல்லாம் பண்ணதுக்கப்புறமும் நான் வந்து லைஃப்பில் செட்டில்டாக இல்லை. ஸோ இப்போது நான் இருக்கிற நிலமை எனக்கு வந்து செட் ஆகலை. அண்டு இனிமேயும் பார்த்தேன்னா நான் வந்து எனக்கு இஷ்டமான ஒரு விஷயத்த நானே செய்வேன் அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு நான் போவேனாங்கிற நம்பிக்கையே எனக்கு இல்லை அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. அண்ட் இது வந்து மாறணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ என்னோட கருத்து என்ன அப்படின்னா, என்னோட பழைய நிலைமை எனக்கு பிடிக்கல, அதனால என் மைண்ட் செட்டை நான் மாற்ற போகிறேன். எனிவே, நான் கற்றுக்கிட்டு வளர்த்த அறிவு பல விஷயத்தில் தப்பாக இருக்கும்போது இந்த மென்டாலிட்டி டாபிக் பற்றி நான் மட்டும் நம்ம பேசும்போது என் அறிவு நான் ஏன் கேட்கணும்? கேட்கக்கூடாது இல்லையா? அதனால நான் என்ன பண்ண போகிறேன், என் அறிவை வந்து கொஞ்சம் ஓரமாக ஒதுக்கி வச்சுட்டு நம்பிக்கையோடு இதை செய்ய போகிறேன். விளைவுகள் நல்லா இருந்தால் ஏன் செய்யக்கூடாது? நம்ம வீடியோவோட மோஸ்ட் இம்பார்ட்டண்ட் பார்ட்டுக்கு போயிடலாம். என்னோட மனநிலை பற்றி நான் ஃபோக்கஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு டிசைட் பண்ண அப்புறம் நான் ஃபாலோ பண்ண நாலு டெக்னிக்ஸ் இதோ. Number one, implementing the chaotic path of improvement. இப்போ உங்களை யாராச்சும் ஒருத்தவங்க உங்களை மீட் பண்ணுறாங்க அப்படின்னா, நீ எப்படி இருக்க, இல்லைனா உங்கள் நாள் எப்படி போகுது அப்படின்னு கேட்டாங்கன்னா ஓகே அப்படின்னு சொல்லுவீங்க. ஸோ இந்த ஓகே வந்து உங்களோட நார்மல் ஸ்டேட்னு வச்சுப்போமே. அப்போ உங்களோட high state I feel good, இல்லை உங்களோட poor state I feel bad. இப்போது இந்த chaotic path ஆஃப் மூமெண்ட் என்ன சொல்லுது அப்படின்னா, நீங்கள் எப்போல்லாம் கொஞ்சம் பேடாக ஃபீல் பண்ணுறீங்களோ அப்போல்லாம் நீங்களே உங்களை பாசிட்டிவாக திங்க் பண்ண வைங்க அப்படின்னு சொல்லுது. அதாச்சும் எப்படின்னா, உங்களோட நார்மல் ஸ்டேட் வந்து I am ஓகேலேருந்து உங்களோட புவர் ஸ்டேட் I am ஓகேக்கு போகணும். அண்ட் உங்களோட நார்மல் ஸ்டேட் வந்து I feel good ஆயிடணும். அப்போது ஃபைனலாக என்ன ஆகும்னா, உங்களோட ஹை ஸ்டேட் வந்து I feel கிரேட்டுங்கிற லெவலுக்கு போயிடுவீங்க. அந்த I feel கிரேட்டுங்கிறது ஒரு பயங்கர பாசிட்டிவான ஒரு ஸ்டேட். இது ஒரு செம மேட்ரு. அண்டு இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு எப்போவுமே பாசிட்டிவிட்டியும் கான்ஃபிடென்ஸும் தானாக வரும். ஓகேப்பா, நீ chaotic path ஆஃப் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் இதை வந்து நான் எப்படி I feel பேட்லேருந்து I feel குட்டுக்கு என் மைண்டை மாற்றுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுதான் number two, which is secret shifters. Secret ஷிஃப்டர்ஸ்னால் எப்படின்னா, நம்ம நெகட்டிவாக ஃபீல் பண்ணும்போது நம்மளால் பாசிட்டிவ் தாட்ஸை திங்க் பண்ண முடியாது. நம்ம சோகமாக ஃபீல் பண்ணும்போது நம்மளால் பாசிட்டிவ் தாட்ஸை ஃபீல் பண்ண முடியாது. ஸோ நம்ம சந்தோஷமாக இருந்தால் தான் நம்மளால் பாசிட்டிவாக திங்க் பண்ண முடியும். அண்டு நம்ம சோகமாக இருக்கும்போது சந்தோஷமாக இருக்கிறதுக்கு நம்ம மைண்டை எப்படி ஷிஃப்ட் பண்ணுறது அப்படிங்கிறது தான் இந்த secret Shifters. இதை வந்து நீங்கள் ஒரு லிஸ்ட்டாக கருதலாம். அதாவது எந்தெந்த விஷயங்கள் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்குமோ, உதாரணத்துக்கு ஒரு உங்களுக்கு பிடிச்ச பாட்டாக கூட இருக்கலாம், இளையராஜா பாட்டு அந்த மாதிரி. இல்லை நீங்கள் எப்போ வந்து பாசிட்டிவாக ஃபீல் பண்ணீங்க, உங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைச்ச போது, இல்லைன்னா ரொம்ப பர்சனலைஸ்டாக கூட இருக்கலாம். அதாவது உங்கள் பையனோ பொண்ணோ வந்து ஏதாவது ஒரு ரேஸில் ஜெயிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை பற்றி நீங்கள் நினச்சாலே உங்களுக்கு வந்து உங்கள் முகத்தில் ஒரு ஸ்மைல் வரும். அண்ட் உங்களோட mindset வந்து கொஞ்சம் பாசிட்டிவாக மாறும். ஸோ இதெல்லாம் தான் secret Shifters அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு பெரிய லிஸ்ட்டாக வைங்க. ஏன்னா சில சில தருணங்களில் வேறு வேறு secret Shifters உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். நம்ம முன்னாடியே மேனிஃபெஸ்டேஷன் பற்றி பேசணும். இப்போ மேனிஃபெஸ்டேஷன் அப்படிங்கிறத பற்றி நீங்கள் நினச்சிங்கன்னா, ஒரு பாசிட்டிவ் மைண்ட் ஃப்ரேமில் இருந்தால் தான் நீங்கள் வந்து மேனிஃபெஸ்டேஷனை இம்ப்ளிமெண்ட்டே பண்ண முடியும். ஸோ ஒரு பாசிட்டிவ் மைண்ட் ஃப்ரேமில் இருக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து உங்கள் மைண்டில் இருக்கிற நெகட்டிவ் தாட்ஸ் எல்லாம் எலிமினேட் பண்ணணும். அதுக்கு நான் யூஸ் பண்ணுற டெக்னிக் பேர் வந்து ஒரு Hawaiian technique called Ho'oponopono. So இந்த டெக்னிக் ரொம்ப சிம்பிள். ஆக்சுவலாக வந்து நீங்கள் ஒரு நாலு வாக்கியங்களை திருப்பி திருப்பி சொல்லணும், அவ்வளோதான். அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, I am sorry, please forgive me, thank you, I love you. இப்போ இதை நம்ம தமிழாக்கம் பண்ணுமா வேணாமா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா எனக்கு தெரியாது. பட் நான் வந்து இங்கிலீஷில் தான் சொன்னேன், எனக்கு ஒர்க் அவுட் ஆகிட்டுருக்கு. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், இல்லைனா தமிழாக்கம் பண்ணி கூட ட்ரை பண்ணலாம், அது உங்கள் இஷ்டம். விஷயம் என்ன அப்படின்னு சொன்னீங்கன்னா, நம்ம ஒரு நாளில் நம்ம வந்து மிச்சவங்க கிட்டே பேசுகிறத விட நம்ம நம்மக்கிட்டேயே பேசுகிற சப்கான்ஷியஸ் தாட்ஸ் தான் ரொம்பவே ஜாஸ்தி. ஸோ இப்போ நம்ம முன்னாடியே நம்மளோட நம்மளோட வாழ்க்கையில் வந்து சிலதெல்லாம் வேலைக்கு ஆகலை அண்டு வெற்றியை வந்து நம்ம இன்னும் பார்க்கல அப்படிங்கிறதுக்கு சில காரணம் வந்து நம்ம மைண்ட்லேயே கூட இருக்கலாம். அதாச்சும் உங்கள் சப்கான்ஷியஸ் மைண்டில் ஒன்னால் இந்த விஷயத்தை எடுத்து பண்ண முடியாது அப்படிங்கிற தாட் திரும்ப திரும்ப போயிட்டு இருந்துச்சு அப்படின்னா அது உங்கள் கான்ஃபிடென்ஸை பயங்கரமாக நெகட்டிவாக பாதிக்கும். ஸோ இந்த சப்கான்ஷியஸ் மைண்டுக்கிட்ட நீங்கள் வந்து என்ன அஃபர்மேஷன்ஸ், அதாவது உறுதிமொழிகள் கொடுக்குறீங்க அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட். அண்ட் அதில் ரொம்ப ஹெல்ப் பண்ண போகிறது இந்த நாலு வாக்கியங்கள் தான். ஸோ இதில் ஃபஸ்ட்டு வந்து I am sorry. அதாச்சும் என்னென்னா, நமக்கு தெரிஞ்சோ தெரியாமலேயோ நிறைய தப்புகள் பண்ணியிருப்போம். அண்டு நம்ம மைண்டே வந்து நம்மளோட உள்மனசே நம்மக்கிட்ட நம்மளை பற்றி ரொம்ப தாழ்மையாக பேசியிருக்கலாம். ஸோ அதுக்கெல்லாம் சேர்த்து வச்சு நீங்கள் சாரி சொல்கிற மாதிரி, அதை நீங்கள் சாரி சொன்ன உடனே உங்களுக்கு மைண்ட் வந்து கொஞ்சம் ஃப்ரீயாகும். அண்டு உங்களுக்கு இது வரைக்கும் நடந்த எல்லாத்துக்கும் நீங்கள் வந்து ஒரு அக்கௌண்டபிலிட்டி எடுத்துக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு ஃபீலிங்கும் வரும். Second, please forgive me. Sorry சொல்கிறது மட்டும் இல்லை, அதுக்காக உண்டான மன்னிப்பையும் நான் கேட்குறேன் அப்படிங்கிறது தான் ப்ளீஸ் ஃபர்கிவ் மீ. நீங்கள் பண்ண தப்புகளுக்கெல்லாம் உங்களை விடுவிச்சு உங்களை ஃப்ரீயாக ஆக்குறது இந்த ப்ளீஸ் ஃபர்கிவ் மீங்கிறது தான். மூணாவது thank you. நம்ம ப்ளீஸ் ஃபர்கிவ் மீ கேட்டோம், அதுக்கு thank you கிடச்சிருச்சு அப்படின்னு நம்ம மைண்ட் செட் நம்ம மைண்டுக்குள்ளே நம்மளே சொல்லிக்கிறோம். இந்த இந்த தாட் வந்து இன்னொன்று வகையில் கூட பார்க்கலாம். அதாவது எப்படின்னா, நம்ம நம்ம வாழ்க்கையில் நடக்கிற பல விஷயங்களுக்கு நம்ம thank you சொல்கிறது கிடையாது. ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஒரு பிளேட்டில் நீங்கள் சாப்பிட்றீங்க, உங்கள் நீங்கள் சாப்பிடும்போது உங்களுக்கு வந்து அந்த அரிசி, அந்த ஃப்ரூட்ஸு இதெல்லாம் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு நிறைய பேர் ஹெல்ப் பண்ணியிருப்பாங்க. இல்லை அந்த பிளேட்டை செய்யறதுக்கு சில பேர் ஹெல்ப் பண்ணியிருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் நம்ம thank you சொல்கிறது கிடையாது. அதே போல் நீங்கள் வந்து அந்த சாப்பாடை எடுத்து நீங்கள் சாப்பிட்றீங்க அப்படின்னா உங்கள் கை கைகள் கரெக்டாக வேலை செய்யுது, அப்புறம் உங்கள் அதை நீங்கள் வந்து சாப்பிட்டதுக்கப்புறம் அதை டைஜஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களோட பாடி ஃபுல்லாக ஒழுங்காக சீராக செயல்படுது அப்படிங்கிறதுக்கெலாம் நம்ம வந்து ரொம்ப தேங்க்யூலாம் சொல்கிறது கிடையாது. பட் அதுக்கெல்லாம் சேர்த்து வச்சு நீங்கள் thank you சொல்லி ஒரு மாதிரி கிரேட்ஃபுல்லாக இருக்கிறது இந்த ஒரு வாக்கியத்தில் அடங்கியிருக்கு. ஸோ நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ கிரேட்ஃபுல்லாக இருக்கீங்களோ, ஸோ நீங்கள் ஆக்சுவலாக திங்க் பண்ணி பார்த்தீங்கன்னா நம்ம thank you சொல்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா எதுக்கு வேணாலும் சொல்லிக்கிட்டே இருக்கலாங்க. அவ்வளோ விஷயம் இருக்குது. அண்ட் இவ்வளோ விஷயம் வந்து நமக்கு நல்லதாக நடக்குது அப்படின்னு நினைக்கும் போதே நம்மளோட mindset வந்து ஒரு பாசிட்டிவாகவும் ஒரு அபண்டன்ஸ் மென்டாலிட்டிக்கும் போயிடும். ஸோ அதுவே ஒரு ரொம்ப ஒரு நல்ல விஷயந்தான். அண்ட் ஃபைனலாக I love you. I love you வந்து நீங்கள் உங்ககிட்டயே சொல்கிறது. இதுக்கு முன்னாடி உங்களை பற்றி நீங்கள் க்ரிட்டிசைஸ் பண்ணிகிட்டு இருந்த சப்கான்ஷியஸ் மைண்டுக்கிட்ட நான் வந்து எப்படி இருக்கேன் அப்படிங்கிறத நான் அக்செப்ட் பண்ணுறேன், என்னை வந்து நான் அப்ரிஷியேட் பண்ணுறேன், என்னை வந்து நான் லவ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிற ஒரு பாசிட்டிவான ஒரு உறுதிமொழி தான் I love you. So இந்த நாலு விஷயங்களை நீங்கள் சொன்னாலே போதும், உங்கள் mindset வந்து ரொம்ப ஒரு நெகட்டிவ் ஸ்பேஸ்லேருந்து ஒரு பாசிட்டிவ் ஸ்பேஸுக்கு மூவ் ஆயிரும். இதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா மேனிஃபெஸ்டேஷன் தான். அதாச்சும் உங்கள் லைஃப்பில் என்னெல்லாம் வேணும் அப்படிங்கிறத நீங்கள் இமேஜின் பண்ணி திருப்பி கொண்டு வந்துட வேண்டியதான். உங்கள் லைஃப் ஆட்டோமேட்டிக்காக வந்து பாசிட்டிவாக மூவ் ஆகும். ஃபைனலாக நம்ம பார்க்க போகிற நாலாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தெரப்பி. ஐயோ என்னடா இவன் தெரப்பி பற்றி பேசுகிறானே, ஒரு வேளை லூஸ் ஆகிட்டானா அப்படிங்கிற ஒரு மென்டாலிட்டி எல்லாருக்குமே இருக்குது. பட் இந்த மென்டாலிட்டி இப் கடந்த சில வருடங்களாக மாறிட்டுருக்கு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா நம்ம லைஃப்பில் வந்து நமக்கு நிறைய ப்ரெஷர்ஸ் இருக்குது. ஒர்க், ஃபினான்ஸ், நம்ம பசங்க அவங்களோட எஜுகேஷன், நம்மளோட செலவுகள், அப்பா அம்மாவோட ஹெல்த்து, நம்மளோட கனவுகள், இது எல்லாத்தையும் சேர்த்து வச்சு நம்ம மேனேஜ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ நம்ம மேலே நிறைய ஸ்ட்ரெஸ், ப்ரெஷர் இதெல்லாம் இருக்கும்போது சில சில ச சில தருணங்களில் வெளிலேருந்து நமக்கு உதவி கிடச்சதுன்னா நல்லது தானே. என் பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் நான் ஷேர் பண்ணுறேன். நான் வந்து ஃபஸ்ட்டு ஒரு தெரபிஸ்ட் கிட்ட ஒரு ஆறு மாதம் முன்னாடி போய் பேசினேன். அவங்கக்கிட்ட அவங்களுக்கு என்னை பற்றி ஒன்றுமே தெரியாது அண்ட் அவங்க என்னை ஜட்ஜ் பண்ண மாட்டாங்க. அதே சமயத்தில் வந்து அப்படியே அவங்க ஜட்ஜ் பண்ணாலும் அவங்களுக்கு என்னை சுற்றி யாரையுமே தெரியாது, ஸோ அவங்க வந்து என்னை பற்றி போட்டு கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு ஒரு ஃபீலிங் வந்ததுக்கப்புறமா அப்படியே ஒரு டேப்பை திறந்து விட்ட மாதிரி எனக்குள்ளே இருக்கிற கஷ்டங்கள், ஸ்ட்ரெஸ், இரிட்டேஷன் எல்லாத்தையுமே வந்து நான் கொட்டிக்கிட்டேன். அப்படியே நான் நான் கொட்டினதுக்கப்புறமா வந்து ஒரு ஒரு ரிலீஃப் ஒன்று கிடச்சிது. ஸோ இப்போது நம்ம வந்து பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட் பற்றி பேசிகிட்டு இருக்கோம். ஒரு ஒரு ஃபுல் பக்கெட் தண்ணி ஃபுல்லாக இருக்குது அப்படிங்கிறச்சே நீங்கள் வந்து புதுசாக தண்ணி ஆட் பண்ணாலும் வெளில தான் கொட்டும். ஸோ இந்த பக்கெட்டை எப்படி எம்டி பண்ணுறது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா therapy is one of the method. So நம்ம நம்மளோட சேனல்லையே நம்ம வந்து முன்னாடி ஒரு ஆக்குபேஷனல் ஹிப்னோதெரப்பி பண்ணுற ஒருத்தரோட ஒரு இன்டர்வியூ பண்ணியிருந்தோம். அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, ஒன் டு டூ செஷன்ஸில் அவரால் உங்களோட சக்ஸஸ்க்கும் உங்களுக்கும் என்ன தடயம் தடயங்களாக இருக்குது அப்படிங்கிறத வந்து அவரால் கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போது இந்த விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு அதை எப்படி ஓவர் கம் பண்ணலாம், அதை எப்படி நீங்கள் வந்து மேனேஜ் பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு ஒரு செலவில்லை, அது ஆக்சுவலாக ஒரு கிரேட் இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ எனிவே அவரோட இன்டர்வியூவை வந்து நான் ஒரு லிங்காக போட்டிருக்கேன், அதையும் பாருங்கள். ஓகே, ஸோ என்ன உயர்த்திக்கிறதுக்கான நாலு டெக்னிக்ஸை நான் இப்போ சொல்லிட்டேன். இதில் எந்த டெக்னிக் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, எதை நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கீங்க, இல்லை உங்களுக்குன்னு ஏதாவது டெக்னிக்ஸ் இருக்கா உங்கள் மனநிலையை வந்து இன்னும் உயர்த்திக்கிறதுக்கு அப்படிங்கிறத வந்து கமெண்ட்ஸில் போடுங்க. இந்த வீடியோ இவ்வளோ நேரம் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Life Unblocked சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். நான் இன்னும் நிறைய வீடியோஸ் கொண்டு வரேன்.